வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம பண்ணையோட 20வது நாள் அப்டேட்டு. நேற்று மன்னிச்சுக்குங்க, கெடா வெட்டு விருந்துக்கு வந்து போயிட்டதுனால நேற்று வீடியோ போட முடியல. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, புதுசாக வந்திருக்கிற நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு 20வது நாள் நம்ம கோழி வந்து 800 கிராம் வெயிட் இருக்குங்க. சூப்பரான வெயிட்டு. அதுவும் நம்ம கோழி சளியிலிருந்து இவ்வளோ தொல்லையிலிருந்து மீண்டு வந்து இவ்வளோ தூரம் இம்ப்ரூவ் ஆயிருக்கானுங்கன்னா அதுக்கு நம்ம பார்த்த பக்குவம், நம்ம பண்ணையில செஞ்ச வேலைகள், இதெல்லாம் தான் முக்கிய காரணம். நீங்கள் நம்ம சேனலை முதல்ல இருந்து பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா என்னென்ன தடுப்பு நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், என்னென்ன பாதுகாப்புகள் நம்ம பண்ணோம்னு உங்களுக்கு தெரியும். அதாவது நேற்றே நம்ம பண்ணையில் கோழிகளையெல்லாம் ஃபுல்லாக விட்டாச்சுங்க. அங்கே பாருங்க, அந்த சைடு ஃபுல்லாக இருக்கா. அதே மாதிரி இந்த நேற்று முந்தா நேற்றுக்கு நேற்றுக்கு பண்ண வித்தியாசம் என்னென்னா, அங்கே இடையில ஒரு தடுப்பு வச்சுருந்தோம். அந்த தடுப்பு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. கோழியை வந்து ஃப்ரீயாக விட்டாச்சு. ஏன்னா கோழிங்க வெயிட் ஆயிடுச்சு. அங்கே பாருங்க, கோழியில் பார்த்தாலே தெரியுமே, நல்லா கலராக சூப்பராக நல்லா க்ரோத் ஆகிட்டானுங்க. டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளுக்கு வித்தியாசம் உங்களுக்கு நல்லா தெரியும். பாருங்க, இந்த சைடும் பாருங்க, இந்த சைடும் வந்து கோழி அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக இருக்குது. இடையில வந்து தடுப்பு இருந்ததையெல்லாம் எடுத்தாச்சு, கோழியை ஃப்ரீயாக விட்டாச்சு. இந்த ட்ரிங்கர் கடையில் இந்த ட்ரிங்கர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதுல லேசாக தண்ணி சிந்துறதுனால அந்த ஈரமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஈரமெல்லாம் வந்து இந்த மாதிரி கெட்டியாக சேரக்கூடாது. இந்த மாதிரி கெட்டி சேர்ந்ததுன்னா அந்த இடத்துல புழு வச்சிரும். அந்த இடத்துல கோழி வந்து போகும்போது அது கன்வர்ஷன் ஆகாது, கழிச்சல் ஆயிரும். ஃபீடு வந்து சாப்பிட்டது அப்படியே வெளியில் வந்துடும். இந்த ஈரத்தையெல்லாம் அப்பப்போ எடுத்துடணும். ஒரு 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தடவை இந்த ஈரத்தையெல்லாம் எடுத்துட்டா ஒரு பிரச்சனையும் இருக்காது. சாப்பிட்ற தீனி அப்படியே வெயிட்டாக கன்வெர்ட் ஆகும். நல்லா பாருங்க, கோழி எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கா? கோழி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கோழி பிடிக்காமே போகாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது குரோத்து. பாருங்க, கலர் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தான் கலர் வரணும். கலர் இந்த மாதிரி நல்லா சிகப்பு கலரில் நல்லா லட்டு மாதிரி வந்துச்சுன்னா கோழி நல்லா ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம். நல்லா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குதுன்னு அர்த்தம். இடையில இந்த சளி அட்டாக் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த நாளில் தான் இந்த கோழிகளுக்கு இந்த வால் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக வந்துருச்சுன்னு. அதனால தான் அந்த வால் முளைச்சிருக்கு. அந்த வால் எல்லாம் இல்லாமல் இருக்கணும். அந்த வால் இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா கோழி இன்னும் நல்லா இருக்கும். வாழெல்லாம் 30 நாளைக்கு மேலே தான் முளைக்க ஆரம்பிக்கணும். ஆனால் நமக்கு இப்போவே முளைச்சிருச்சுன்னா நமக்கு அந்த அளவுக்கு சளி அட்டாக் ஆயிருக்கு. ஈ கோழி அட்டாக்கு, சளி இதெல்லாம். கோழி இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமெல்லாம் படுதாவை வந்து சைடில் இந்த சைடில் இருக்கிற படுதாவையோ அல்லது எதையோ வந்து காத்தோட்டத்தை தடுக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம். காத்தோட்டம் லேசாக தடைப்பட்டாலும் படுதாவை லேசாக மேலே ஏற்றிட்டு இறக்குனாலோ கோழிக்கு வந்து சளி பிடிச்சிரும். அந்த அமோனியா ஸ்மெல் உள்ள அப்படியே இதாகும். கோழி எச்சம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வெள்ளை கலர், பச்சை கலர், கருப்பு கலர் இந்த மாதிரி தெரியுதா? அந்த ரெண்டு கலரும் சேர்ந்து உருண்டையாக போடணும். அதை வந்து அப்போ சாப்பிட்ட தீனி வந்து நல்லா கன்வர்ஷன் ஆகுதுன்னு அர்த்தம். பாருங்க, இந்த இதெல்லாம் நல்லா இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்களா, அங்கே பாருங்க, வெறும் பச்சையா இது மட்டும் வந்திருக்கா. அது சாப்பிட்ட தீனி அப்படியே வெளியில வந்துருச்சு. ஃபீடு வந்து டிராப்பிங், ஃபீடு டிராப்பிங்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஈரம் இந்த செட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த செட்டாக இருக்கிற ஈரம் இருக்கிறதுனால தான் ட்ரிங்கர் அடியில் இந்த ஈரத்தையில எடுத்துட்டோம்னா எப்போ போல டிராப்பிங்ஸ் வந்து இந்த மாதிரி நல்லா வெள்ளை வெள்ளையாக நல்லா உருண்டையாக வரும்.
நாளைக்கு 21வது நாள் வீடியோவில் இந்த கோழிகளுக்கு இந்த வால் தேவையில்லாத முடிகள் அதெல்லாம் உதிர்ற மாதிரி நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம். அது என்ன ட்ரீட்மெண்ட்னு நாளைக்கு நான் வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன்.